Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம முருகன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த மயிலிறகை வீட்டில் இந்த நான்கு இடங்களில் வைத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மயில் அப்படின்றது ஒரு தெய்வீக பறவை. அது மட்டுமல்லாமல் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த பறவை. மயிலை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும், தெய்வத்தின் அருள் கிடைக்கும் அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த அந்த மயில் இறகத்தான் அவர் தலையில் எப்பொழுதும் வச்சிருப்பார். அதே போல் முருகருக்கு மிகவும் பிடித்த பறவையான இந்த மயிலை தான் முருகர் எப்பொழுதும் தன்னுடன் வச்சிருப்பார், அவரது வாகனமாக வைத்திருப்பார். இவ்வளவு அதிர்ஷ்டம் வாய்ந்த இந்த மயில் இறகை நம்ம வந்து வீட்டில் சில இடங்களில் வைப்பதன் மூலம் நிச்சயமாக நம்ம வீட்டிற்கும் அந்த அதிர்ஷ்டம் வந்து சேரும், அந்த தெய்வங்களின் அனுக்கிரகம் வந்து சேரும். இந்த மயிலிறகு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போலாம் ஆன்லைன் ஸ்டோர்லேயே நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரிஜினலாக என்னன்னு மட்டும் பார்த்து நீங்கள் வந்து வாங்குங்க. அந்த மாதிரி வாங்கி எந்தெந்த இடங்களில் வைக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்துலலாம் நமது தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போகும் பொழுது அந்த வயல் வெளிகளில் அந்த மயில் வந்து நிறைய தெரியும். அந்த மயிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அன்றைய தினம் நல்லபடியாக நடக்கும், அது மட்டும் கிடையாது அதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. அதே போல் இந்த மயில் தோகை விரித்து ஆடுச்சு அப்படின்னா மழை வரும் அப்படின்னு இந்த மயிலுக்கான நிறைய அறிகுறிகள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மயிலை வந்து நமது முன்னோர்கள் வைத்து கொண்டாடுவதற்கு காரணம், இது ஒரு தெய்வீக பறவை மட்டும் கிடையாது, அதிர்ஷ்டம் நிறைந்த பறவையும் கூட. அதனால தான் நம்ம தாத்தா பாட்டி காலத்திலேயே இந்த மயிலிறகு அவங்க கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்பாங்க, பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து இந்த சட்டை பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, சுருக்கு பையில் வச்சுருப்பாங்க, பணம் வைக்கிற இடத்துல வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். நாம் வந்து இந்த பதிவில் அதை பற்றி சொல்ல போகிறோம். நம்ம வீட்டில் ஒரு நான்கு இடங்களில் இந்த மயிலிறகை நீங்கள் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்களே கண்கூட காணலாம். இந்த மயிலிறகு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்களில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த வயலோரங்கள், அந்த காடுகளில் வந்து இந்த மயிலிறகு தன்னால் விழுந்து கீழே கிடக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருபோதும் உயிருடன் இருக்கக்கூடிய மயில் இருந்து அதை வந்து நம்ம பறித்து எடுக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறங்க. இந்த இப்போல்லாம் ஆன்லைன் ஸ்டோர்லேயுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் அதில் கூட வாங்கலாம். நம்ம சேனல்லையே நான் ஏற்கனவே வாங்கினதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அதை கூட எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். மயிலிறகு நான் ஏற்கனவே எப்பொழுதோ வாங்கி எங்கள் வீட்டு பூஜை அறையில் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி வைப்பதன் மூலம் அந்த முருகப்பெருமானின் அருளும் கிருஷ்ண பரமாத்மாவின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எந்தெந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மயிலிறகை முதல்ல நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைங்க. ஒற்றையாக வைக்காதீங்க. இரண்டு இறகை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இதன் மூலம் கண்டிப்பாக அந்த தெய்வத்தின் அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பூஜை செய்யும் பொழுது பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் ஒரு அமைதி வந்து பிறக்கும், மனதில் வந்து ஒரு சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடுத்ததாக வைக்கக்கூடிய இடம் நம்ம வீட்டு ஹால், அந்த வரவேற்பறை. ஹாலில் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கண்ணில் படுற மாதிரி நல்லா பளிச்சுன்னு ஒரு செவத்தில் இரண்டு மயிலிறகு, பெரிய மயிலிறகை செலோ டேப்பை வச்சு ஒட்டி வச்சுருங்க. இதன் மூலம் வீட்டுக்கு வருபவர்களின் அந்த கண் திருஷ்டி அப்படின்றது உங்களுக்கு வந்து இருக்காது. தீய எண்ணம் கொண்டவர்களோ தீய சக்தி கொண்டவர்களோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் அதன் மூலம் நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இந்த மயிலிறகை வந்து அது க நம்மை வந்து காப்பாற்றும். அதனால தான் நம்ம வந்து ஹாலில் வைக்க சொல்கிறோம், அடுத்தவங்க கண் பார்வை படும்படி. அடுத்ததாக வைக்கக்கூடிய இடம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லாக்கர், பணம் நகை வைக்கிற இடத்துல சின்ன மயிலிறகாக எடுத்து நீங்கள் அதை ஒரு ரெண்டு ரெண்டு ஜோடியாகவே எப்பொழுதுமே வைங்க, ஒற்றையாக வைக்காதீங்க. இந்த மாதிரி போட்டு வைங்க. நிச்சயமாக அந்த அதிர்ஷ்டம் நிறைந்த மயிலிறகை இந்த இடத்துல வைப்பதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக பெருகும். அதே போல் நம்ம வீட்டில் அந்த பொண்ணும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மயிலிறகின் சக்தி அவ்வளவு ஒரு மகத்துவம் நிறைந்தது. அதிர்ஷ்டம் நிறைந்த இந்த மயிலிறகு இருக்கிற இடத்துல செல்வம் கொளிக்கும். எப்பொழுதும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் பஞ்சமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரூமில் நம்ம அந்த வரவேற்பறையில் சொன்ன மாதிரியே இரண்டு பெரிய மயிலிறகாக நீங்கள் பார்க்க பார்த்த உடனே தெரிகிற இடத்துல செவத்தில் அந்த ரெண்டு இறகு அழகாக மாட்டி வைங்க. இப்படி வைப்பதன் மூலம் இந்த அடிக்கடி சண்டையிடக்கூடிய அந்த கணவன் மனைவிக்குள் சமாதானம் ஏற்பட்டுவிடும். நிச்சயமாக அவர்களுக்குள் அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். அவங்களுக்குள்ள தேவையில்லாத சண்டை பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எதுவுமே வந்து வராது. இந்த மயிலிறகை பெட்ரூமில் மாட்டுவதன் மூலம் அதை வந்து அடிக்கடி சண்டையிட்டு கொள்ளும் தம்பதிகள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் மனதிற்குள் ஒரு மாற்றம் நிகழ்வதை நீங்களே கண்கூட காண முடியும். அதை இந்த மாதிரி இந்த மயிலிறகை வாங்கி உங்கள் வீட்டில் இந்த நாலு இடத்துலையுமே வச்சு பாருங்கள். நிறைய மாற்றங்கள், நிறைய நன்மைகள் இதன் மூலம் உங்களுக்கு வந்து உருவாகும். அதை வந்து ஒரு ஒரே வாரத்திலேயே அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து காண முடியும். இந்த மயிலிறகை வந்து டூப்ளிகேட் மட்டும் வாங்கிடாதீங்க. எது நல்ல மயிலிறகு, ஒரிஜினல் தானா அப்படின்றதெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து வாங்குங்க. சிலரது வீட்டிலலாம் அவங்க முன்னோர்கள் வந்து அதை வச்சு வழிபட்டுக்கிட்டே வந்திருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மயிலிறகோட சக்தியை உணர்ந்ததுனால தான் நமது முன்னோர்கள் வந்து அதை பல வழிகளில் வீட்டில் பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மயிலிறகை நம்ம சின்ன பிள்ளையா படிக்கையில் புக்கில் வந்து வச்சுருப்போம். நம்ம நினச்ச காரியத்தை வந்து அது நிறைவேற்றி கொடுக்கும், குட்டி போடும் அப்படிலாம் சொல்லி நம்ம வந்து வச்சுருக்கோம். அந்த மாதிரிலாம் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.